அனைவருக்கும் ஆத்மிக் ஞானகுருவின் அன்பு வணக்கங்கள். வருகிற வரலட்சுமி விரதம் அன்று நாம் வீட்டில் கலசம் கட்டுவது எப்படி என்கிற பதிவு தான் இது. கலசம் குறித்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகவும் பயனுள்ள ஒரு கலச முறையை நம்ம சொல்கிறோம். இது சாட்சாத் அம்பாளை வீட்டிற்குள் அழைத்து வந்து கொடுக்கும். இந்த கலசம் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த அம்பாள் வீட்டிற்குள் வந்ததை நீங்கள் உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கலசம் இது. கொஞ்சம் சிரத்தையோடு பக்தியோடும் தூய்மையான எண்ணத்தோடும் இதை கட்டணும். இது ரொம்ப முக்கியம். ஆனால் உறுதியாக சொல்லலாம், இந்த கலசம் வைத்த பிறகு வீட்டிற்குள் அம்பாள் வந்து விட்டாள் அப்படிங்கிறத நீங்களே உணரலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கலச முறை இது. ஒரு வாழை இலை ஹாலில் வச்சு இந்த கலசத்தை கட்டுங்க. ஹாலில் ஒரு வாழை இலையை விரித்து, நல்ல பெரிய வாழை இலையை விரித்து அதில் கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சமாக வாழை இலை மேலே போட்டு அதுக்கு மேலே ஒரு செம்பு வச்சு அந்த செம்புக்கு கலச நூல் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த கலச நூல் வாங்கி அந்த செம்போட கழுத்தில் மூணு அல்லது ஆறு அல்லது ஒன்பது சுற்று சுற்றி அதை முடித்து போட்ட பிறகு செம்பிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அந்த செம்பு நிறைய, செம்பு நிறைய இல்லை, அரை பங்குக்கு கொஞ்சம் கூட, முக்கால் பங்கு இருக்க வேண்டாம், அரை பங்குக்கு கொஞ்சம் கூட பச்சரிசியை போட்டு அந்த செம்பிற்குள்ள காதோலை கருகமணி, காதோலை கருகமணி உங்களுக்கு தெரியும், இந்த காதோலை கருகமணி வாங்கி போடணும். விரலி மஞ்சள் ஒன்று போடணும், மஞ்சள் கிழங்கு ஒன்று போடணும். அதற்கு பிறகு சாதிப்பத்திரி அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அது ஒன்று வாங்கி போடணும். வீட்டில் கோமதி சக்கரம் இருந்தால் ஒன்று அல்லது மூன்று போடுங்க. ஒரு ரூபாய் நாணயங்கள் ஒரு மூன்று போடுங்க. இது போக கோல்டு காயின், சில்வர் காயின் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உள்ளே போடலாம். ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய், கிராம்பு ரெண்டு, லவங்கப்பட்டை சின்னது கொஞ்சம் போடணும். இதெல்லாம் உள்ளே போட்ட பிறகு ஒரு நல்ல தேங்காய், அந்த தேங்காயை வாங்கும்போதே பார்த்து வாங்குங்க. ஒரு நல்ல தேங்காய், ஒரு கூம்பு வடிவமாக இருக்கணும், ரொம்ப உருண்டையாக இல்லாமல் ஓரளவு கூம்பு வடிவமாக முகம் மாதிரி பார்த்து வாங்கணும். வாங்கிட்டு அந்த தேங்காயை ஃபுல்லாக நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு மஞ்சளை நல்லா பூசணும். பூசி அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மா இலை பதினோரு மா இலை வைத்து செம்பில் பதினோரு மா இலை வைத்து அதற்கு மேல் இந்த தேங்காயை வைத்து கலசத்தை தயாரிக்கணும். இது எப்போ செய்யணும்னா பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். நல்லா கவனிங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் மட்டும்தான் அதுக்கு பவர் அதிகமாக இருக்கும். இதை செஞ்ச பிறகு அதற்கு நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். இன்றைக்கு கடைகளில் அம்மனுடைய முகம் இருக்குது, அந்த முகம் வாங்கி மாட்டலாம். அம்பாளுக்கு வந்து இந்த பாவாடை வந்து கடையில் விற்கிறாங்க. அம்பாயோட கரங்கள்லாம் இன்றைக்கி கடைகளில் விற்கிறாங்க. எது உங்களால் முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. செய்ய முடியாதவர்களுக்கு சிரமப்பட வேண்டாம், இதுவே போதுமானது. இதற்கு பிறகு இந்த அம்பாள் பாவாடை, அம்பாள் அலங்காரம்லாம் செய்ய முடியாதுங்க, முகம் கூட வாங்கி வைக்க முடியலை அப்படின்னா கூட பரவாயில்லை, அம்பாள் துணி வந்து கடையில் கிடைக்கிது. ஒரு சின்ன துணி, அம்பாளுக்குன்னு ஒரு துணி இருக்கும். அந்த வஸ்திரத்தை வாங்கிட்டு வந்து கலசத்து மேலே போர்த்தி வைக்கலாம், அல்லது போர்த்தினா சுற்றி வைக்கலாம், அல்லது கலசத்துக்கு கீழே சமர்ப்பிக்கலாம். இதை செய்யலாம். இதெல்லாம் செஞ்ச பிறகு ஒரு மஞ்சள் கிழங்குல, அந்த காலத்தில் கிழங்கு தாலி கட்டுவாங்க, மஞ்சள் கிழங்குல தாலி கட்டுவாங்க இல்லையா, அதை நீங்கள் செய்யலாம். அதை செஞ்சு அம்பாளுக்கு கண்டிப்பாக அலங்காரம் முடித்த பிறகு நிச்சயம் திருமாங்கல்ய கயிறு அந்த கலசத்தில் கட்டியிருக்கணும். அதுதான் சக்தி மிகுந்த ஒரு முறையாக பேசப்படுகிறது. இதெல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ண பிறகு நீங்கள் இந்த கலசமெல்லாம் ரெடி பண்ண பிறகு பூஜை அறையை தயார் நிலையில் வச்சுருக்கணும். இந்த கலசம் கட்டுவதற்கு முன்பாக குலதெய்வத்துக்கு பணம் எடுத்து வச்சுருக்கணும். குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி இருக்கணும். பூஜை அறையில் விளக்கு எரிஞ்சிட்ருக்கணும். வாசலில் இரண்டு விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். மிக மிக முக்கியம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்த பிறகு தான் நீங்கள் கலசம் கட்டணும். இந்த கலசம் ரெடியான உடனே அந்த கலசத்தை எடுத்து கொண்டு போய் வாசலில் வைக்கணும். நல்லா கவனிங்க, வாசலில் நீங்கள் கலசம் வைக்கிற பொழுது சூரியன் உதித்திருக்கக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இதெல்லாம் நடக்கணும். போய் வாசலில் வச்சு மனதார வணங்கி வேண்டி அங்கே ஒரு தீபாராதனை காமிச்சு ஆத்தாளை கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே வாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா சாட்சாத் அம்பாள் அந்த செம்பில் இறங்கி வீட்டிற்குள் வருவதை உணரலாம். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு, பூஜை அறையில் வைக்கும்போது ஒரு சின்ன தட்டு, அந்த தட்டு நிறைய பச்சரிசி, அந்த பச்சரிசிக்கு மேலே இந்த கலசத்தை வைக்கணும். வச்சுட்டு அதற்கு முன்பு வாழை இலை விரித்து வாழை இலையில் நைவேத்தியம் உங்களால் என்னவெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நைவேத்தியமாக வைக்கணும். எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக இருக்கணும். தேன் மிக முக்கியமான நைவேத்தியமாக சொல்லப்படுகிறது. தேன், எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு, அவல், பொரிகடலை இதெல்லாம் வச்சு இனிப்புகள் என்னென்ன வைக்க முடியுமோ வச்சு வணங்குங்க. இப்போ வீட்டில் இருக்கிற நகைகளை எடுத்து அம்பாளுக்கு போடலாமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. வீட்டில் இருக்கிற நகைகளெல்லாம் எடுத்து அம்பாளுக்கு அலங்காரம் தாராளமாக பண்ணலாம். அலங்காரம் செய்வது எப்படி அப்படின்னு ஏற்கனவே கலசம் கட்டினவங்ககிட்ட கேளுங்க. கலசம் இந்த இணையதளத்தில் நிறைய அலங்காரம் செய்வது குறித்தான வீடியோக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்கள். இன்னொரு கேள்வியும் இருந்தது, அலங்காரம் அவசியமா அப்படின்னு. அலங்காரம் என்பது மன திருப்திக்காக நம்ம செய்வது. இந்த அலங்காரமே இல்லாமல் வெறும் கலசத்தை வச்சும் சாமி கும்பிடலாம். சரிங்க. இன்னொரு கேள்வி இருந்ததுன்னா, எங்களால் கலசம் கட்ட முடியலை, பரவாயில்ல, மகாலட்சுமியுடைய படத்தை வைத்து அந்த படத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து நைவேத்தியங்கள் முடிந்தவரை உங்களுக்கு என்ன நைவேத்தியம்லாம் முடியுமோ அதெல்லாம் வச்சு நீங்கள் வணங்குங்க. மிக முக்கியமான ஒன்று மறந்துட்டேன். வரலட்சுமி விரதத்திற்கு முதல் நாள் வாசலில் மா இலை தோரணம் கண்டிப்பாக கட்டியிருக்கணும். இது இது ஒரு மிக அதீத ஒரு சக்தியை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு கலசத்தை நல்லபடியாக வச்சு சாமி கும்பிடுங்க. அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்த பதிவில் போடுறேன்.